அதிகம் உள்ளதால் அவை உடல் எடை குறைய உதவி புரிகிறது. அதிலும் இதனை தினமும் அரை கப் வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிறு நிறைவதோடு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கும். இதனால் கண்ட கண்ட உணவுப் பொருட்களை உட்கொள்ளாமல் உணவில் கட்டுப்பாட்டுடன் இருக்க முடியும். அடுத்ததாக கொண்ட கடலையில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் அவை இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை வரும் வாய்ப்பை தடுத்து உடலில் எனர்ஜியை அதிகரிக்கும். மேலும் இரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள் கொண்ட கடலை சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். அதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் தான் இதற்கு காரணம். மேலும் இரத்த நாளங்களில் கொழுப்புகள் தங்கி அடைப்பு ஏற்படுவது தடுக்கப்பட்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் குறையும். அதே போன்று இதில் உள்ள கரையும் நார்ச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும். மேலும் இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது. இதனால் அதிலுள்ள கார்போஹைட்ரேட் உடைந்து மெதுவாக செரிமானமாகும். இதனால் இரத்த